vijayakanth அவர்களுடைய ஆன்மா இப்போ சார்லி கிட்ட பேசியிருக்கு. அந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஆன்மா என்ன சொல்லுச்சு, சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் சார்லி சேட்டன் பேரனாமல் என்கின்ற யூடியூப் சேனல் தெரியும், இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இறந்தவங்களுடைய அவங்களோட பேசுகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் யூடியூப்ல இருக்கி அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒஃபிஷியலான நியூஸ் தான் இது. ஸோ சுஷாந்த் சிங், ஜெயலலிதா மேம் ஏகப்பட்ட பேர் கூட்ட இவங்க ரீசெண்ட் டைமில் பேசியிருக்காங்க. சார்லி சேட்டன் பேரனாமல் இதுதான் அவரோட யூடியூப் சேனல். அதில் vijayakanth கூட நாலு நாள் முன்னாடி பேசினதை பதிவிட்டிருக்காரு. அதில் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எந்த விதமான வைப்ரேஷனும் கூட தெரியல. அதுக்கப்புறம் கேப்டன் கேப்டன் அப்படிங்கிற வைப்ரேஷன் என்ன பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் அதுதானே, கேப்டன் அப்படிங்கிறதானே. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சன் இளைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கதறி அழுத பார்த்திருப்பாரு. ஸோ அவருடைய சன்னை பற்றி அவர் பேசியிருக்காரு. மனைவி கிட்ட முப்பது ஆண்டு காலம் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கீங்க, அவங்கள பற்றி என்ன நினைக்கும் போதுன்னு கேட்கும்போது லவ் மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மக்களுக்காக அவர் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்க்கும்போது அந்த அலைவரிசை மூலமா பார்த்தோம்னா சார்லி கிட்ட அவர் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி ரொம்ப நேரமா எந்த ஒரு சிக்னலும் கிடைக்காதப்போ ஸ்டே ஸ்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் வீடியோ முடிச்சிருக்காரு. இவரோட அடுத்த வீடியோவுக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்க்கணும்னா அவரோட யூடியூப் சேனலை போய் பார்த்துட்டு வாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. மறக்காம எங்க கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.